வணக்கம். சங்கரி என்டர்டெயின்மெண்ட் சேனல்லேருந்து பேசுகிறோம். பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நான் போடுற பதிவு போன வாட்டி போட்டதை நீங்கள் எல்லாருமே பார்த்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நான் உங்களுக்காண்டி பார்த்து கூகுளில் சர்ச் பண்ணி உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம்தான் நான் வந்து போடுறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி சே என்னுடைய சேனல் சின்ன சின்ன சேனல்லாம் நீங்கள் பார்த்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றிங்க. அதாவது இன்றைக்கி நம்ம வந்து வாராகி அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வாராகி அம்மனை பற்றி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, அவங்க உங்களுக்கு எல்லை இல்லாத ஆற்றலையும் தைரியத்தையும் வீரத்தையும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம செயல்படுத்தணும். நம்மளுக்கு நிறையா கஷ்டம் வருது, அதையும் செய்யணுன்னா அவங்கள கும்பிடணும். எந்த நாளில் கும்பிடலாம், எப்படி கும்பிடலாம், என்ன மந்திரங்களை அதுக்கு சொல்லணும் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தலைப்பிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு மணி நேரத்திலேயே உங்களுக்கு நல்லது நடக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம், பார்க்க போகிறீங்க. அந்த மந்திரம் என்னங்கிறத கண்டிப்பாக நான் சொல்ல போகிறேன். நடுவுலையும் சொல்வேன், லாஸ்ட்லேயும் சொல்வேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம நான் போடுற ஒரு பதிவுக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற நல்ல நல்ல பதிவுகள் உங்களை வந்து சேரும், நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தான் நான் சொல்லியிருப்பேன். இதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வாராகி அம்மன் வந்து பெருமாளுடைய அவதாரம். அந்த அம்பாள் வந்து நம்மளுக்காண்டி அருள் பரிக்கிறாங்க. ஏழை மக்களை அவங்க வந்து எந்த துயரத்துலேயும் ஆட்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே சில மந்திரங்களை பெரிய பெரிய குருஜிகள் விட்டுட்டு போயிருக்காங்க. அது யாருக்காண்டி விட்டுட்டு போயிருக்காங்க? நம்மளுக்காண்டி தான். நம்ம அதை கண்டிப்பாக முறையான இடத்தில் முறைப்படி சொல்லணும். சொன்னோம் அப்படின்னா கடவுள் நம்மை கைவிடவே மாட்டார். எதனாலும் ஏனோ தானோன்னு செஞ்சுட்டு, ஆமாம் இதை செஞ்சாச்சு, மூணு நாள் செஞ்சுட்டேன், நாலு நாள் செஞ்சுட்டேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் வரலையே அப்படின்னு சொல்லி அதை கைவிட்டுட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி செய்யவே செய்யாதீங்க. எதையுமே ஒன்று வந்து இப்போ ஒரு மந்திரமாக எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு கோயிலுக்கே போகிறீங்க, ரெகுலராக போகிறீங்க, விடாது நீங்கள் வந்து நம்பிக்கை வேணும் உங்களுக்கு முக்கியமாக. மன தைரியத்தை விட நம்பிக்கை, தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு எதிராளி இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சாதித்து காட்டணுன்னா அந்த உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுறத பார்க்கையிலே அவங்க வந்து பயப்படுவாங்க. எங்கே இவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்களோ, முன்னேறிடுவாங்களோ, பின்னடைய மாட்டாங்களான்லாம் நினைப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து விலகியும் இருக்கணும். அவங்க உங்களை கண்டு பயப்படுறாங்கன்னா நீங்கள் அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? இந்த பஞ்சமி நாள் வருது இல்லைங்களா? பஞ்சமி நாளில் அந்த வாராகி அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள்னால் அந்த பஞ்சமி திதி தான், வேறு எந்த நாளும் கிடையாது. அதுவும் வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னா உங்களுக்கு சொல்லவே வேண்டாங்க. ரொம்ப நீங்கள் கொடுப்பனை வச்ச அந்த கொடுத்து வச்ச அந்த நாள், அந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாது. வாராகி அம்மன் கிட்ட கோயில் இருக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக போயிருங்க. போயிட்டு ஒரு பஞ்சமி திதியில் போய் அவங்களுக்கு விளக்கு போடுங்க. எந்த எண்ணெயில் விளக்கு போட? சாதாரண எண்ணெயில் விளக்கு போடவா, இல்லை நல்லெண்ணெயில் விளக்கு போடலாமா, கடையில் விற்கிற நெய் தீபத்தில் விளக்கு போடலாமா கேட்டிங்கன்னா, கடைகளில் நெய் தீபம் விற்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து பாமாயில் எண்ணெயை உறைய வச்சு விற்காங்க. அது நல்லெண்ணெயே கிடையாது, அது வந்து இந்த நெய்யும் கிடையாது, சாதாரண எண்ணெய். அந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. வீட்டிலேருந்தே கொண்டு போங்க. நல்லெண்ணெயில் தான் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி வழிபடுங்க. அம்மனுக்கு உகந்த பூ வாங்கிட்டு போய் போடுங்க. பூ போட்டு சாமி கும்பிட்டு பஞ்சமி திதியில் நீங்கள் நினச்சத அந்த அம்பாள் உங்களுக்கு கண்டிப்பாக நடத்தி கொடுப்பா. அவளுக்கு பிடிச்ச மந்திரங்களை சொல்லுங்கள். என்ன மந்திரம்னு கேட்டிங்கன்னா, வாராகி அம்பாளே துணை, வாராகி அம்மனே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். விடாது சொல்லுங்கள். சொல்லுங்கன்னா வாராகி அம்மனே போற்றி, வாராகி அம்மனே போற்றி, வாராகி அம்மனே போற்றி அப்படி சொல்லக்கூடாது. ஓம் வாராகி அம்மனே போற்றி, ஓம் வாராகி அம்மனே போற்றி, ஓம் வாராகி அம்மனே போற்றி அப்படின்னு நிறுத்தி நிதானமாக நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள்.
ரொம்ப வேகமே இருக்கக்கூடாது. கோவிலை சுற்றி வரையிலையும் வேகம் இருக்கவே கூடாது. அடி மேலே அடி வச்சு தான் நீங்கள் சுற்றி வரணும். ரொம்ப வேகமாக டப்பு டப்புன்னு சுற்றி போய்ட்டு வீட்டுக்கு போகணும், சமையல் பண்ணணும், நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், நம்ம வீட்டில் உள்ள பெரிய ஆளுக்கு கொடுக்கணும், நம்ம ஹஸ்பண்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா கோயிலுடைய சிந்தனைகள் மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்கணும். ஏன்னா உங்கள் கஷ்டத்தை நீங்கள் அந்த அம்பாள்கிட்ட சொல்கிறீங்க, அதுக்கு தான் அவங்க அங்கே உட்காந்துருக்குறாங்க. அந்த அம்மன்கிட்ட சொல்லி அதை நீங்கள் உங்களுடைய கஷ்டங்களை போக்கிக்கிறீங்க. புரியுதுங்களா? ஏன்னா உங்களோட எதிராளியை நீங்கள் வெல்லணுமே, வேறு வழி கிடையாது உங்களுக்கு. அந்த அம்மன் மட்டும்தான் அவங்க அந்த அவதாரம் எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க கைகளில் எத்தனை வகையான அந்த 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 ஆயுதங்களெல்லாம் பார்த்தீங்களா? சங்கு வச்சுருக்காங்க, சக்கரம் வச்சுருக்காங்க, பெருமாள் வச்சுருப்பாரு, இவங்க வச்சுருக்குறாங்க வாராகி அம்மன். இவங்களும் பெருமாளுடைய அவதாரம் தான் கையில் வச்சுருக்காங்க. அந்த சக்கரம் என்ன பண்ணும்? உங்களோட எதிராளிகளை நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி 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 முடிக்க முடிக்க உங்களுடைய எதிர்மறையான உங்கள்கிட்ட இருக்க அந்த தீய சக்தியை விளக்கிரும், உங்களுக்கு நல்வழியை படுத்தும், அந்த உங்களுடைய எதிராளியை அழிக்கும். இந்த மந்திரத்துக்கு பஞ்சமி திதியில் சொல்கிற மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேலிசன் இருக்குது. நீங்கள் அதை வந்து வீட்டுக்கு வந்துட்டீங்க கோயிலிருந்துன்னா வீட்டுக்கு வந்து வீட்டில் விளக்கேற்றுங்க. சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி முடிச்சுட்டு சாயங்காலமும் சொல்லுங்கள். இல்லை நான் கோயிலுக்கே சாயங்காலம் தான் போயிருக்கேன், காலையில் போகலை அப்படின்னா பரவாயில்ல. அதான் சாயங்காலம் ஏ சாயங்காலம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, வீட்டில் சும்மா சாமி கும்பிட்டு மறுநாள் காலையில் சொல்லுங்கள். அப்போ காலையில் சொல்லையில் உங்களுக்கு அந்த மந்திரம் வந்து விடாது நீங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு சொல்லணுங்க. சொன்னீங்க அப்படின்னா நினைத்தது கண்டிப்பாக நடக்கும். நானே அதை கண்கூடாக பார்த்திருக்கிறேன். வாராகியை கும்பிட்டவர்கள் யாரும் கெட்டுப்போவதில்லை, மென்மேலும் பெரும் வளர்ச்சி அடைவார்கள். அதே மாதிரி தான் நீங்களும் நான் செய்யணும். அந்த அம்மனுடைய புகழை எல்லாருக்குமே சொல்லுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கிடட்டும். ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகியே போற்றி சொல்லி எல்லோரும் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்ததற்கு.